ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் நான் என் கையில் வைத்து உன்னை தாங்க வந்திருக்கிறேன். அன்பு தங்கமே, எத்தனை தான் நீயும் பொறுப்பாய், எத்தனை வலிகளை பொறுப்பாய், எத்தனை வேதனையை பொறுப்பாய். நாளுக்கு நாள் உனக்கு கிடைக்கும் இத்தனை கஷ்டங்களையும் தாய் காப்பாற்றுவேன் என்ற நம்பிக்கையில் தானே பொறுத்து கொண்டிருக்கிறாய். அன்பு குழந்தையே, இதோ ஓடோடி வந்துவிட்டேன் உன் தாய். உன்னை என் கைகளில் வைத்து தாங்குவதற்காக வந்துவிட்டேன் நான். தங்கமே, உன் மனதில் இருக்கும் அத்தனை பாரங்களையும் நான் அறிவேன். எத்தனை வேதனைகளை சுமந்து கொண்டு நீ இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். நடக்காதா நடக்குமா என்று உன் மனதில் நீ கேள்விகளை எழுப்பிக் கொண்டு எல்லோர் முன்னிலையிலும் தலை குனிந்து விடுவேனா என்ற பதற்றத்தில் வாழ்ந்து வருகிறாய். அன்பு பிள்ளையே, தலை குனிந்தது போதும். நீ யார் முன்னிலையிலும் இனி நீ தலை குனிய வேண்டிய அவசியம் வராது என்பதை உன் மனதில் பதிய வைத்துக்கொள். முதலில் நம்பிக்கை என்பது உன் மனதில் வேண்டும் என் தங்கமே. அசைக்க முடியாத நம்பிக்கையை வைத்தால்தான் எந்த தெய்வமாக இருந்தாலும் உனக்காக நின்று வேலை செய்யும். அந்த நம்பிக்கையை மட்டும் எப்போதும் எடுத்து தூர எறிந்து விடாதே என் பிள்ளையே. உன் மனதிலும் வேதனைகள் அதிகமாகத்தான் இருக்கச் செய்கிறது. ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, எத்தனையோ நாள் வேதனையை தாங்கிக் கொண்டிருக்கும் போது இந்த தெய்வம் எதுவுமே செய்யாதா என்று தெய்வத்தை நீ திட்டுவது தவறில்லை என் குழந்தையே. ஏனென்றால் தெய்வத்திற்கு பிடித்த பிள்ளை நீ. உன் மனதில் எத்தனை வேதனைகளும் எத்தனை ஏமாற்றங்களும் இருந்தால் என்னை நீ திட்டுவாய் என்று எனக்கு தெரியும். எந்த நேரத்திலும் உன் அன்னை உன்னை தவறாக நினைக்கவோ உன்னிடம் கோபப்பட்டு உன்னை விட்டு போகவோ மாட்டேன். எது நடக்க இருக்கிறதோ நான் வந்து கூறுகிறேன், அதை சரி செய்து விடு. தங்கமே, எப்போதும் என்னுடைய வாக்கை கண்களில் கண்டுவிட்டால் நான் கூறுவதை கேட்டுவிடு. நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன் என்றால் அதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். தெய்வங்கள் எப்போதும் நேரில் வந்து யாரிடத்திலும் பேச முடியாது என்பது உனக்கு தெரியும். இந்த வாக்கின் மூலம் உன்னிடத்தில் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன் என்பதை உன் மனதில் நம்பிக்கையாக பதிய வைத்துக்கொள். நல்லது கட்டாயம் உன் வாழ்க்கையில் நடக்கும். நம்பிக்கையை களைய விடாமல் இறுக பற்றிக்கொள். அந்த நம்பிக்கைதான் மீண்டும் உன் வாழ்க்கையை உருவாக்கப் போகிறது என்பதை நீ மனதில் பதித்து வைத்துக் கொள்ள வேண்டும். தங்கமே, உன்னை சுற்றி இருப்பவர்கள் சரியில்லை என் குழந்தையே.
இப்போதும் எப்போதும் இதையே சொல்கிறேன் என்று நீ சங்கடங்கள் பட வேண்டாம். உண்மை அதுதானே, அதை நான் சொல்லித்தானே ஆக வேண்டும். யாருமே சரியில்லாத இடத்தில் உனக்காக எத்தனையோ செய்து கொண்டிருக்கும் நேரத்தில் உன்னிடத்தில் நான் மறைத்து என்ன செய்வேன்? எல்லோரையும் நல்லவர்கள் என்று மீண்டும் மீண்டும் உன்னை ஏமாற்ற நான் தயாராக இல்லை குழந்தையே. இப்போது உன்னை தீக்கு இரையாக்க வேண்டும் என்று திட்டம் போட்டு அவர்கள் திட்டத்தையும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் அந்த தீயை நான் பெற்றுவிட்டேன். அந்த தீக்கு நான் இரையாகலாம் என்று அந்த தீயை பெற்றிருக்கிறேன். என் பிள்ளைக்கு எந்த கஷ்டங்களையும் இனி மேற்கொண்டு கொடுக்கக்கூடாது என்று நான் உறுதிமொழி எடுத்திருக்கிறேன். அந்த உறுதியில் என்றும் தளரமாட்டேன் நான். அன்பு பிள்ளையே, உன்னை காப்பாற்ற என்றும் இந்த தாய் இருக்கிறேன் என்ற நம்பிக்கை உன் மனதில் இருந்தால் போதும். உன் நல்ல மனதிற்கு நடப்பதெல்லாம் இனி நல்லதாகத்தான் நடக்கும். எந்த தீயதை உனக்கு யார் கொடுத்தாலும் அதை நான் நடத்த விடமாட்டேன் என்பதில் உறுதி கொண்டு இரு. உன்னிடத்தில் நான் இன்று ஒன்றை எதிர்பார்க்கிறேன் அன்பு குழந்தையே. அது என்னவென்று உன் மனதிற்கும் தெரியும். தங்கமே, உன் மனம் ஆசைப்பட்டதை உன் தாய்க்காக ஒதுக்கு. உன் தாய் உன்னிடத்தில் ஒன்றை கேட்கிறேன் என்றால் அதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். நீ கொடுப்பதினால் உன்னிடத்தில் இருக்கும் அத்தனை தீயதும் உன்னை விட்டு விலகி நிற்கும் என் தங்கமே. உன் கைகளில் இருந்து உன் மனதார உன் நல்ல மனதிற்கு ஏற்ப உன் தாய்க்கு காணிக்கை கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் தீயதிலிருந்து விடுபட்டுக்கொள் என்று சொல்ல வந்தேன். என்றும் உன்னை காக்க நான் இருக்கிறேன். பயப்படாதே, கலங்காதே. என்றும் வெற்றி கொடியை நீ பிடிக்கும் வரை நான் ஓயமாட்டேன். எல்லா பொல்லாத கண்களுக்கும் மத்தியில் இருந்து உன்னை வாழ வைத்து காட்டுவேன். இது சத்தியம் என் தங்கமே. ஓம் ஆதிபராசக்தியே போற்றி. நன்றி.